தை அமாவாசையில் ஆறு ராசிகளுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம். தை அமாவாசையில் நன்மை பெறும் ராசிகள் குறித்து பார்க்கலாம். தை அமாவாசை 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை தினம் ஆகும். இக்காலகட்டத்தில் பல்வேறு துறையினருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக ஆறு ராசியினருக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி வர இருக்கிறது. அப்படி தை அமாவாசையில் நல்ல விஷயத்தை பெறப்போகும் ராசிகள் குறித்து பார்க்கலாம். மேஷம். தை அமாவாசையின் போது உண்டாகும் கிரகநிலை மாற்றத்தால் மேஷ ராசியினருக்கு நீண்ட நாட்களாக முயற்சித்த பணிகள் கைக்கு வந்து சேரும். இதனால் புதிதாக நிதி ஆதாயம் கிடைக்கலாம். அரசு திட்டங்கள் மூலம் பயன்பெறுவீர்கள். உங்கள் உயர் அலுவலர்களுக்கும் உங்களுக்கும் இணக்கமான சூழல் உண்டாகும். ஆகையால் பதவி உயர்வு கிடைக்கலாம். ரிஷபம். தொழில் முனைவோருக்கு தை அமாவாசையில் நினைத்ததற்கு மேல் லாபம் கிடைக்கலாம். கடவுள் மீது நம்பிக்கை பெருகும். சிவதொண்டு செய்வீர்கள். பணியிடத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளால் அயல்நாடு செல்லும் யோகம் வாய்க்கும். கடகம். இந்த ராசியினருக்கு தை அமாவாசையில் நடக்கும் கிரக மாற்றத்தால் நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாத கடக ராசியினருக்கு திருமணம் கைகூடும். இந்த நாளில் புதிய சொத்துகளை வாங்குவீர்கள். புதிய தொழில் செய்ய வாய்ப்புகள் உண்டாகும். பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்தாலும் வளர்ச்சி கிடைக்கும். இல்லறத்துணையை பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வர். விருச்சிகம். இந்த ராசியினருக்கு தை அமாவாசை நாள் மன நிம்மதியை தரும் பயணத்தை தரலாம். விட்டுக் கொடுத்து போவீர்கள். விட்டுக் கொடுத்து போவதால் பல சாதகமான சூழ்நிலைகளை பெறுவீர்கள். மகரம். இந்த ராசியினருக்கு பணியிடத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஊக்கத்தொகையை பெறலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். தை அமாவாசையில் ஒரு விஷயத்தைத் தொடங்கினால் தடைப்படாது. துணிந்து தொடங்குங்கள். வாகனங்களை உபயோகிக்கும் போது எச்சரிக்கை தேவை. மீனம். இந்த ராசியினருக்கு தை அமாவாசையில் சுபமான செய்தி வந்து சேரும். தொழில் செய்பவர்களுக்கு நிகர லாபம் அதிகரிக்கும். சமூகத்தில் இத்தனை நாட்கள் கிடைக்காத நல்ல பெயரை தை அமாவாசையில் சம்பாதிப்பீர்கள். வீட்டுக்குத் தேவையான பொருட்களை வாங்கி போடுவீர்கள். உங்களிடம் முகம் தெரியாதவர்கள் கூட நட்பு பாராட்ட விரும்புவார்கள்.